தமிழரங்கம் நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம் நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலைய எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணும்ன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல் எங்களுடைய இந்த வேலைய தொடர்ந்து பண்ணனும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம் உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம் બોડાના કમનું પોયનો પેરેન્ટ્સ મીટિંગે ફોલ્લીટ નાન એ નંચીટી ના પાણ બારમા ના એના પાણ રહો ઓનિયા ની પો சின்ன પૈંડા ઉનકે આઈ ચા કોરા ક્યાં

கடவுளே எங்க கரம்லாம் போட்டான் நம்ம தாலி குண்டு கன்னி மேலே பூஜை போடுறோம் கன்னி மேலே பூஜை போடுறேன் கடவுள் ஏ சாமியத்துக்குற சாமியத்தந்துக்கிறியா பாட்டு பாரு அவர் பாட்டு தெருவு துவச்சிங்கற பின்ன எப்படி நம்மளுக்கு ரவுடர் சொல்லுவாங்க

எனக்கு ஒண்ணும்

அங்க மொडकடா நீ இப்டியே எங்க வந்து பாயின் பாருடா நல்ல காலண்டா நல்ல காலம் நம்ம வர கூட போவாத போய்டோம் நாம கூட இல்ல நான் போய்ண்டா கூட நீ போய்ந்தேன்னா அந்த உடம்புக்கு எப்படி இருந்தும் தெரியுமா அம்மாலா நீ